தம்ப்நெயிலில் சூப்பர் ட்விஸ்ட் அப்படின்லாம் பார்த்த உடனே ஓ இன்றைக்கி ஏதோ நிஜமாக நடந்துருச்சு போல, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் இல்லை, சும்மா லுல்லாய்க்கு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தான் உண்மையிலே நடந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஏன், எதுக்கு, எதுக்காக இப்படிலாம் நடக்குதுங்கிற மாதிரி பல கேள்விகள் நமக்கு இப்போ வந்து இந்த கதையில் வர ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்கியலட்சுமியில் இப்போ திடீர்னு இப்போ தெளிவாக என்ன சொல்லிடுறாரு கோபி, தனக்கு பா பாக்கியா கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்ட்டாச்சு, பாக்கியாவும் கோபி கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியாச்சு, இதை பற்றி கேட்காதீங்கன்னு சொல்லியாச்சு. ஆனாலும் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா எந்நேரம் பார்த்தாலும் பாக்கியாவோட கடையில் உட்காந்துருக்கிறது, இவரே ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு, பாக்கியாவோட ஹோட்டலில் போய் நைட் சாப்பாடு சாப்பிட்றது, அதுக்கு நடுவில் அங்கே வேறு ரெண்டு பேர் வந்து பாட்டு பாடினதுக்கப்புறமா அதுக்கு முப்பது பர்சன்டேஜ் தள்ளுபடின்னு தெரிஞ்சு இவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டு பில்லுக்கு முன்னாடி இவருடைய கிட்டாரை, இவர் ஏதோ வந்து இப்போ வாரணமாயிரம் சூர்யா மாதிரி கிட்டார் வச்சிருக்காங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது, திடீர்னு அப்படியே கரெக்டாக இதுக்காகவே ரெடியாக வச்சிருக்க மாதிரி காருக்குள்ளேருந்தே ஒரு கிட்டாரை கொண்டு வந்து லாஜிக்கே இல்லாமல் அதை வச்சு வாசிக்க ஆரம்பிச்சு அவருடைய பாடல் திறமையை காட்டி அதை வச்சு முப்பது பர்சன்டேஜ் தள்ளுபடியில் பே பண்ணி என்னோட திறமைகள்லாம் உனக்கு தெரியல அப்படிங்கிற, உங்கள் திறமையை தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேங்கிறாங்க இவங்க. நியாயமான கேள்வி, இவர் ஏன் இப்படி பண்ணுறாருங்கிறது நமக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு நடுவில் நிதிஷ் திருப்பி போதையில் வராரு. இப்போ போதையில் இருக்காரா குடிச்சிட்டு வராரான்னு பார்த்தா எல்லா பழக்கமும் இருக்குன்னு காமிக்கிறாங்க போல. கடைசியில் வந்து அவரை கொண்டு போய் உள்ளர தூங்க வச்சுட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, இனியா தலையில் தூக்கி போட்டுறாங்க. யோ நீங்கள் பிள்ளைய ஒழுங்காக வளர்க்காம இருக்கிறதுக்கு நான் என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி. அது நீங்கள் அந்த பிள்ளை ஒழுங்காக இல்லை, அப்பா அம்மாவை கூட குறை சொல்லக்கூடாது. தனியாகவே அந்த பையனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனே சரியில்லைங்கிறத பற்றி விட்டுட்டு இது கடைசியில் இனியாவால் தான் இப்படிலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொடுமையான ட்ராக்குக்கு நடுவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் பற்றி சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமாக இனியாவுக்கு வர ஆரம்பிக்குது. அவங்க என்னைக்கு மொத்தமாக வந்து முடிச்சு முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகலான்னு போக போகிறாங்கிறதையும், சுதாகர் பழி வாங்குறதுக்கு என்ன செய்ய போகிறாரு, நிதிஷ் என்ன செய்ய போகிறாருங்கிறதான் கடைசியாக ஒரு பக்கம் பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் இப்போ ஈஸ்வரி மூஞ்ச தூக்கிட்டே உட்காந்துருக்காங்க. ஏம்மா சாமி உனக்கு என்னதாம்மா பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் செழியன் வந்து எவ்வளவோ பேசி பார்க்குறாரு, பேசி பார்த்து இதுக்கப்புறம் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு கிளம்பி உள்ளார போயிட்டார். அப்புறமா பாக்கியா வந்து பேசுகிறாங்க. பேசினதுக்கப்புறமா நான் வந்து உன்கிட்ட கேட்டேன், நீ ஒத்துக்கல, உடனே ராதிகாட்ட கேட்டேன், யாருமே கட்டிக்க மாட்டேறீங்க, என் பையனுக்கு வயசாயிடுச்சுல்ல அப்படிங்கிறாங்க. இப்போ இப்போ இது மேட்ரிமோனியில் கொடுங்க, பார்த்து வந்து ஏ இப்படி ஒரு பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணு வேணும்னு கேளுங்க. திருப்பி திருப்பி இந்த ரெண்டு பேர்த்த வந்து நீயே கட்டி பார்த்துக்க பார்த்துக்கன்னா அவங்கள யார் பார்த்துப்பா, அவர் கூட இருந்தா அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு வரும்பொழுது அதை வச்சு வேற இன்னொரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதையை முடிக்க விடாமல் இழுத்து தள்ளி இப்படி என்னென்னத்தையோ காமிச்சிட்டு இருக்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத பற்றியும், இந்த சீரியலில் நீங்கள் கடைசியாக என்ன எதிர்பார்க்குறீங்கிறத பற்றியும் சொல்லிட்டு Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.